கிருஷ்ணகிரியில் தூய பாத்திமா அன்னை ஆலயத்தில் தவக்காலத்திற்கான சாம்பல் பூசும் திருநாள் சிறப்பு திருப்பலியில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. ஒவ்வொரு ஆண்டும் கிறிஸ்தவர்களால் கடைபிடிக்கப்படுகின்ற தவக்காலத்தின் துவக்க நாளாக சாம்பல் புதன் உள்ளது. இந்த நன்னாளில் நடத்தப்படுகின்ற சிறப்பு திருப்பலி பூஜையில் கிறிஸ்தவர்கள் அனைவரும் பங்கு பெற்று தங்களுடைய நெற்றியில் சாம்பலை சிலுவை அடையாளமாக வைத்துக்கொண்டு தவ நாட்களை அனுசரிக்க துவங்குகிறார்கள். அதேபோன்று கிருஷ்ணகிரி நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள தூய பாத்திமா அன்னை திருத்தலத்தில் தவக்காலத்திற்கான சாம்பல் புதன் திருநாள் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இந்த சிறப்பு திருப்பலியை திருத்தல பங்குத்தந்தை அருள்ராஜ் அவர்கள் முன்னின்று நடத்தினார். இதில் அனைத்து கிறிஸ்தவ மக்களும் கலந்து கொண்டு தங்களுடைய நெற்றியில் சாம்பலை வைத்துக்கொண்டு தங்களுடைய தவ முயற்சிகளை துவங்கினார்கள். தவக்காலத்தை அனுசரிப்பவர்கள் அசைவ உணவுகள், போதைப் பொருட்களை தவிர்த்து சுத்த போஜனம் கடைபிடிக்க வேண்டும் எனவும், தங்களிடம் உள்ள தீய பழக்கங்களை களைவதற்கு இந்த தவ நாட்களை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டார்கள். இதேபோன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பல பகுதிகளிலும் தவக்கால சாம்பல் புதன் சிறப்பு திருப்பலிகள் நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் பங்கேற்று சாம்பல் விபூதி பூசிக்கொண்டனர்.